Hello dear buddies, yes, this is Chennai's Mannadi street food vlog. Rainbows போல கண்ணை பறிக்கிற மாதிரி வகை வகையான chicken, mutton varieties, cool drinks, what else? Come, let's get into the video. Mannadi போகிறதுக்கு பெஸ்ட் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்னா electric train or metro train. இப்போ டூ வீலர்லேயோ ஃபோர் வீலர்லேயோ போனோம்னா அதை பார்க் பண்ணுறதுக்கு இடம் தேடி பார்த்து நிறுத்தணும். திருப்பி அதே இடத்துல வந்து நம்ம எடுக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆகிடும். So metro option is the best option. So Mannady மெட்ரோவில் நம்ம இறங்கி அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் வாக்கில் மண்ணடி ஸ்ட்ரீட் நம்ம அடைஞ்சிடலாம். பார்க்குற இந்த ஸ்ட்ரீட் தான் நமக்கு இன்னையோட லொக்கேஷன். இந்த ஃபஸ்ட்டு ஷாப்பே ஹட்டிமீஸ் நம்மளை welcome பண்ணோம். ரோடோட ரெண்டு சைட்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான varieties of chicken, mutton, crab, fish இப்படி எல்லா ஐட்டத்துலேயும் நமக்கு பீஸா ரோலில் ஆரம்பித்து shashlik, kebabs, Arabian roll, olive roll, shahi roll, cutlet, veal kebab, cheesy balls, chicken crispy, chicken sandwich, chicken samosa, chicken satay
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அப்படின்னு நமக்கு புதுசு புதுசாக கேள்விப்படாத பேரில் கண்ணை பறிக்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் அழகாக அவங்க டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ரேட்ஸும் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸில் ஆரம்பித்து 150 ருபீஸ் வரைக்கும் நமக்கு ஒரு piece or pair of pieces நமக்கு கிடைக்குது. ஹட்டிமீஸ் இதுதான் ஃபஸ்ட்டு ஷாப்பு. வாசல்லையே பாருங்கள் கூட்டம். உள்ளே போய் நம்ம டோக்கன் வாங்கிக்கணும், வெளியில் வந்து நம்ம டெலிவரி எடுத்துக்கணும். இப்போ இவர் ஃப்ரை பண்ணுறது சிக்கன் கிறிஸ்பிக்கு மேலே போடுற அந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம். இது நூடுல் மாதிரி இருக்குது, but this is not noodles. நம்ம கேட்டும் போது அவங்க பிரெட் க்ரம்ஸ் ஃப்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலிருந்து அவங்க இதை ரெடி பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கிறாங்க. நான் அதை தான் அவர்கிட்ட கேட்டேன், இது எதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க?
என்னங்க? ஓ, சிக்கன் கிறிஸ்பி, ஓகே.
அங்கே கேட்ட வரைக்கும் ஆயிலை ரிப்பீட்டடாக ஹீட் பண்ணாமல் ஹெல்த் கான்ஷியஸாக அவங்க ஃப்ரெஷ் ஆயில்ஸ் யூஸ் பண்ணி தான் குக் பண்ணுறதா சொல்கிறாங்க. மட்டன் கீமா சமோசா ஃப்ரைங்க்கு ரெடியாக இருக்குது. இதுதான் அவங்களோட மெனு கார்டு. ஸோ மெனு கார்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ 30-35 ருபீஸில் ஆரம்பித்து 150 ருபீஸ் வரைக்கும் அவங்கக்கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வாங்கினது chicken pizza roll, so chicken crispy plus mutton keema samosa. இந்த டெக்ஸ்சர் ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்தது. குட்.
Ranganathan street and Pondy Bazaar ஸ்ட்ரீட்டில் எப்படி நம்ம ரோட் சைடில் அப்பேரல்ஸு, ஃபுட்வேர்ஸு, இயர்ரிங்ஸ் வாங்குகிறோமோ அதே மாதிரி இந்த மண்ணடி ஸ்ட்ரீட்டில் ரெண்டு சைட்லேயும் ஃபுட் ஐட்டம்ஸ் தான். ஸோ நீங்கள் நான்வெஜ் லவராக இருந்தீங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு ஐடியல் ஸ்பாட். அதுவும் இப்போ ரம்ஜான் மாதத்தில் போனீங்கன்னா எல்லா ஷாப்ஸ்லேயுமே ரோட் சைடில் இதை மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இஃப்தார் ஸ்நாக்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நான் அவர்கிட்ட வாங்கினது chicken momos and chicken cheese balls. இந்த மண்ணடி ஸ்ட்ரீட்டில் இஃப்தார் ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லை, கூல் ட்ரிங்க்ஸும் அவைலபிள். இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக ரோஸ் மில்கான ஷாப்பு. நம்ம பிளைன் ரோஸ் மில்க் வாங்கிக்கலாம், or rose milk with ice cream நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். Plain rose milk 40 rupees, rose milk with ice cream 50 rupees. Quality and quantity both are really good and pocket friendly. So நான் ஆர்டர் பண்ணது rose milk with ice cream. So நான் வெனிலா தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நமக்கு எந்த ஃப்ளேவர் வேணாலும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப க்ரீமியாக, வெரி டேஸ்டி. அண்ட் எஸ்பெஷலி இந்த சம்மருக்கு இந்த மாதிரி ட்ரிங்க் குடித்தா ஒரு ரிஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. டெஃபினட்டாக நீங்கள் போனீங்கன்னா அதை ட்ரை பண்ணுங்கள். Definitely you would love it. Awesome. நம்ம மண்ணடி ஸ்ட்ரீட்டில் போகும்போதே Lingu Chetty street, Thambu Chetty street and Angappa Naicken street. So அதுதான் எண்டு. ஸோ ஆன் the வேல நம்ம ரெண்டு சைட்லேயுமே நம்ம இதை மாதிரி ஃபுட் ஷாப்ஸ் பார்க்க முடியும். இந்த ஷாப்பில் எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் சிக்கன்ஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாமே யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ணது சிக்கன் சட்டாய். பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு ட்ரை பண்ணோம். But it's really good. Kiwi fruit மேலே மொசு மொசுன்னு இருக்கிற மாதிரியே இது மேலேயும் இருந்தது. பட் it taste wise ரொம்ப நல்லா இருந்தது. மேலே ஒரு மாதிரி கிறிஸ்பியாகவும் ஃபுல்லாக சாஃப்டாக இந்த மசாலாலாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்தது. It's really good, must try item. The next must try item is Arabian grape juice. நீங்கள் ஒவ்வொரு கல்ப் அடிக்கும் போதும் ஒரு பல்ப் கண்டிப்பாக வரும். ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. Just try this out.
என்னது? அது என்ன சார் புகை வருது? ஓ, எவ்வளோ அது ஸ்ட்ராபெரி
This shop is exclusively for cool drinks. இங்கே நான் ட்ரை பண்ணது ஸ்மோக்கி அக்வா மொஜிட்டோ. குடிச்சிட்டு வாயில் புகை வரும்னு பார்த்தேன், பல்பு தான் வாங்கினேன். இங்கே நாங்கள் ஆர்டர் பண்ணது மேங்கோ நொங்கு ஆர்டர் பண்ணோம், அதுவும் நல்லா இருந்தது. சம்பவ இடத்த நெருங்கிட்டோம். அதுதான் அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு. ஈவினிங் ஒரு 5, 5:30 இருக்கும். பயங்கர டிராஃபிக் அங்கே போகிறதுக்குள்ளார. நம்ம இந்தியாவில் தான் எத்தனை வகையான பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள், பாரம்பரியங்கள். உண்மையிலேயே we are proud to be an Indian. கண்ணை பிரிக்கிற மாதிரி கலர் கலராக எத்தனை வகையான food varieties they are preparing. எல்லாமே சூடாகவும் ஹாட்டாக அவங்க சர்வ் பண்ணுறாங்க. டெஃபினட்டாக this is a must try place for every one of you. When you find time, definitely you must visit here. எல்லா கலரும் பார்த்துட்டோம், கருப்பு கலரும் பார்த்துடணும்ல. This is charcoal. This is they are using for preparing grill chicken and smoky chicken. இந்த கடையிலையும் உங்களுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. This is kebab centre at Angappa Naicken street. நீங்கள் பில் தனியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். போனீங்கன்னா கண்டிப்பாக கெபாப் சென்டரையும் விசிட் பண்ணுங்கள்.
ஃபுட் ஐட்டம்ஸ் மட்டும் இல்லை, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸுமே அங்கே சீப்பாக கிடைக்குது. இது வந்து ஒரு லுங்கி ஷாப். அவங்க சைக்கிளில் கொண்டு வந்து அங்கே ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு விற்கிறாங்க. Rate starts from 125 rupees to 330 rupees வரைக்கும் அவங்க விற்கிறாங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி வெண்டர்ஸ்ட்டை வாங்கி நம்ம அவங்கள என்கரேஜ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்கள ப்ரமோட் பண்ணலாம். ஸோ லுங்கி இது வந்து shirt shop. So shirt size வந்து ஸ்மால்லேருந்து XL, double XL, triple XL வரைக்குமே அவங்கக்கிட்ட ஷர்ட்ஸ் இருக்குது. ஸோ சிங்கிளாக எடுத்தால் ஒரு ரேட்டு, நீங்கள் பல்காக எடுத்தீங்கன்னா அவங்க ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். Hope this video would be useful to you. இந்த ரம்ஜான் மாதத்தில் டைம் கிடச்சதுன்னா மண்ணடியை விசிட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.